எனக்காக இல்ல இல்ல என்ன பார்த்து பேசுறதுக்கோ என்ன பார்த்து பயப்படுறதுக்கோ யாருக்கும் அச்சம் வேண்டாம் எங்க ரெண்டு பேரோட போட்டோர் ஒரு இதுல போட்டா எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்காதா எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்காதா எப்படி உங்களால் என்னை மறக்க முடிகின்றது எந்த நிர்பந்தம் எந்த சுயநலம் என்பதை கேட்டு யார் மனதையும் புண்படுத்த வேண்டும் என்பது அல்ல நேரத்திலே இந்த ஒரு இந்த விஷயங்களும் நடைபெற கூடாது என்பதற்காக கூட்டிட்டு போனேங்கிறத மிக தெளிவா கொடுத்து விட்டேன் எனக்காக இல்லை ஏன் செல்வாக்குக்காக இல்ல பொதுச் செயலாளர் அறிவித்த இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக அதுதான் நோக்கமே தவிர தான் கூப்பிட்டோம் அதனால என்ன பார்த்து பேசுறதுக்கோ என்ன பார்த்து கும்பிடுறதுக்கோ என்ன பார்த்து பயப்படுறதுக்கோ யாருக்கும் அச்சம் வேண்டாம் யாருக்கும் எந்த நிர்பந்தமும் வேண்டாம் இந்த இந்த எங்களுடைய போட்டோவை நானும் தம்பியும் தானே சுத்திக்கிட்டு இருக்கேன் எங்க ரெண்டு பேரோட போட்டோவை எப்படி ஒரு ஒரு இதுல போட்டா எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்காதா எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்காதா நம்ம தம்பி ஹேமந்தோடைய வாக்கு இறந்தபோது எனக்கு அவர் தான் போட்டார் நான் காஞ்சிபுரத்தில் இருந்தேன் ஓடி வந்தோன்னே யாராவது எங்க அப்பா இருந்ததுக்கு யாராவது ஒருத்தர் மறணும் மரியாதை செய்ய வேண்டும் அப்படின்னு என்கிட்ட சொன்னார் நான் யாரை கூட்டிட்டு வந்தேன் அந்த நேரத்தில் என்னங்கிறது அவருக்கு தெரியும் எப்படி உங்களால் என்னை மறக்க முடிகின்றது எந்த நிர்பந்தம் எந்த சுயநலம் என்பதை கேட்டு யார் நின்றாலும் திமுக இங்கே வெற்றி பெறுவதற்கு நான் நிச்சயமாக உறுதியாக பணியாற்றுவேன் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி யார் மனதையும் புண்படுத்த வேண்டும் என்பது அல்ல இந்த தேர்தல் நேரத்திலே இந்த ஒரு குரூப்பிசமும் இந்த விஷயங்களும் நடைபெறக்கூடாது என்பதற்காக இதை தெரிவிக்கின்றேன் தொகுதியல்ல எந்த தொகுதியா இருந்தாலும் தேர்தல் நேரத்தில் ஆண்டவன் முடிவு செய்ய போகின்றார் யார் வேட்பாளர் என்பதை இன்றைக்கு நம்முடைய பொதுச்செயலாளர் முடிவு செய்யப் போகின்றார் யார் வேட்பாளர் என்பதை அதில் எந்த விதமானது எதுவுமே நிரந்தரமும் இல்லை எதுவுமே உறுதியானதும் இல்லை ஆனால் இந்த இடத்துல நேற்று ரெண்டு நாள் நான் ஊரில் இல்லை பெங்களூர் போயிருந்தேன் நேற்று பெங்களூரில் முந்தா நாள் போய் ஒரு ஹோட்டலில் செக் இன் பண்ணிவிட்டு அவன் கர்நாடகா ஹோட்டல் நான் போய் அந்த ரூமில் இது பண்ணிட்டு போகும்போது முதல்ல அவன் என்னை பார்க்கல திருப்பி கொஞ்சம் நேரத்தில் மேடம் வாங்கன்ட்டு உங்களை நிறைய நாங்கள் டிவியில் டிபேட்டில் பார்த்துருக்கோம் நீங்கள் அந்த மேடமா அப்படின்னு கேட்டாங்க இந்த ஒரு அங்கீகாரத்தை இந்த ஒரு அறிமுகத்தை வாழ்க்கை பிச்சையை கொடுத்தது புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இந்த தான் அது வேற எதுவும் கிடையாது நான் ஒரு பெரிய பின்னணியில இருந்த ஃபேமிலியில இருந்து இங்க வந்துட்டேன் அரசியல் பெரிய ஒரு பெரிய இதில் இருந்து வந்துட்டேன் பெரிய விட்டா மிராசுதார அரச பரம்பரையிலேருந்து வந்துட்டேங்கிறதெல்லாம் இல்லை எங்களுடைய குடும்பத்தில் நான் தான் ஃபஸ்ட்டு இருந்து வந்த ஒரு ஆள் அதனால் இங்கேயே நாங்கள் எங்களுடைய எங்கள் ரெண்டு பேரையும் தான் மாவட்ட செயலாளர் கண்டிப்பாக பகுதி செயலாளர் நீங்கள் என்ன எல்லா எந்த நடவடிக்கைகள்னாலும் ஆனால் எங்கள் ரெண்டு பேரையும் எஸ்ஆர் என்ன நினைக்கிறாரோ எனக்கு தெரியாது இன்னைக்கு இந்த கூட்டம் இன்றைக்கு நேற்று வந்து நான் வந்த உடனே ட்ரைவர் சொன்னாங்க ஏர்போர்ட்லேருந்து வந்த உடனே நோட்டீஸ் வந்திருக்கு நாங்க நான் நோட்டீஸ் உடனே பார்க்கல சரிப்பா வச்சிரு நாளைக்கு போயிடலாம் இந்த பகுதியிலே இந்த வட்ட செயலாளர் இந்த பகுதி செயலாளர் தம்பி ஹேமந்த் ஒரு அரசியல் அவங்க அப்பா வந்து அம்மாவோட நேரடி அறிமுகம் புரட்சி தலைவரோட நேரடி அறிமுகம் அரசியல் சார்ந்த குடும்பத்தை சேர்ந்தவர் உங்களுடைய அன்பு சகோதரி பொதுச் செயலாள அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பதவியில் இருக்கக்கூடிய நிலையில் உங்களால் ஏன் அக்கா நீங்கள் எப்போ ஏன் வரல வாங்க க நோட்டீஸை உங்களால் நான் என்ன ஒரு மெசஞ்சர் கொடுத்து விடுற நிலைமையில் இருக்கணும் குறையாக சொல்லவில்லை ஒற்றுமை என்பது எல்லா இடத்துலையுமே கண்டிப்பாக இருக்கணும் நேர்மை என்பது எல்லா இடத்துலையும் இருக்கணும் என்னை பார்த்த உடனே நிறைய பேர் கும்பிடுறதுக்கு பயப்படுறது போட்டோ போடுறது பேனரில் போடுறதில் பயப்படுறது கோகுலேந்திரான்றது போடுறதில்லை பயப்படுறது இதை தவிர்க்க வேண்டும் இப்போவும் சொல்கிறேன் யார் வேணாலும் கேண்டிடேட்டாக வரலாம் யாரை வேணாலும் பொதுச் செயலாளர் முடிவு பண்ணலாம் சீட்டு வேணுங்கிறது யார வேணாலும் பண்ணலாம் நான் யாருடைய மனதும் புண்படும்படியாக இல்லை தென் சென்னை பொறுப்பாளராக என்னை போட்டதுக்கு அப்புறமா நிறைய பேர் என்னை கூப்பிட்டாங்க பொதுச் செயலாளர் கட்டளைக்கு மாறாக இந்த தொகுதியிலேயோ இந்த மத்திய சென்னைக்கு உட்பட்ட அண்ணா நகரில் பார்லமெண்ட் எலெக்ஷன் வேலையிலையோ நம்ம மூக்க நுழைச்சி குழப்பம் கொண்டு வரக்கூடாது இதனால் பல்வேறு பிரச்சனைகள் வரக்கூடாது என்பதற்காக ரொம்ப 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 டீசண்டாக ரொம்ப டீசண்ட்டாக ஒதுங்கிக்கிட்டேன் ரொம்ப டீசெண்டாக ஒதுங்கிக்கிட்டேன் நான் யாருக்குமே தொந்தரவு கொடுக்கறதில்லை நான் யாருக்கிட்டையுமே குரூப் பிசம் பண்ணுறது கிடையாது யாருகிட்ட இங்கே எதுவுமே சொல்றது கிடையாது மாவட்ட செயலாளர் நானும் ரெண்டு நாளுக்கு முன்னாடி நானே தான் ஒரு விஷயமா அவர்கிட்ட பேசினேன் அப்போ கூட சொல்லியிருக்கலாம் அண்ணன் ஆறு மணிக்கு நாங்கள் வர சொல்லியிருக்கோம் வந்துருங்க நாங்கள் கேட்பது ஒரு அடிப்படை மரியாதை அடிப்படையில் எங்களுக்கு இந்த தொகுதியில் நாய் மாதிரி சுற்றிக்கிட்டு வரக்கூடிய ஒரு நிலையில கட்சிக்கு கட்டுப்பட்டவர்கள் எங்களை பார்த்தால் எங்களிடம் பேசினால் எங்கள் பெயர் நோட்டீஸிலே போட்டால் பதவி போய்விடும் என்று நிறைய பேர் சொல்லக்கூடிய நிலைகள் மாறி நீங்கள் என் நல்லெண்ண பல்லாண்டு பல்வேறு ஆண்டுகள் வாழ்ந்து இன்னும் இந்த பதவியில் இருந்து சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாழ்த்து தென் சென்னையில் உங்களோட நான் நாலு மாவட்ட செயலாளரோட வேலை பார்த்தேன் என்னால் ஏதாவது உங்களுக்கு இடர்பாடு இருந்ததா என்னால் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருந்ததா உங்களோடு உங்களாகவே நான் பணியாற்றினேன் அப்படிப்பட்ட எங்களை போன்றவர்கள் அதே மாதிரி தம்பி எஸ்ஆர் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு இங்கே வந்து அவர் பார்லிமெண்ட் இதாக இருக்க கேண்டிடேட்டாக இருக்கும் பொழுது எல்லாருமே சொன்ன வார்த்தை அப்ப அம்மா இருக்காங்க நிச்சயமா இந்த மத்திய சென்னை தோத்து போயிடும் எதிர்த்து நிற்பது யாரு தயாநிதி மாறன் செலவு பண்ணிடுவாரன் ஆனால் தொண்டனுக்காக தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி வெற்றி பெறச் செய்த ஒரு சரித்திரம்தான் தம்பி எஸ்ஆர் இன்னைக்கு வந்து இருக்கக்கூடியது அதனால் நாங்கள் இந்த அண்ணா நகரில் நீங்கள் வந்து இப்போ காவிரி ஒன்றும் வேண்டாம் பூத்து போடுறோங்க பூத்து கமிட்டி போடுறோம் நான் மூணு தேர்தல் இங்கே நின்றுருக்கேன் மூணு தேர்தலில் வேட்பாளராக இருந்தேன் ரெண்டு தேர்தலில் தோல்வி இந்த தேர்தலை எவ்வளோ செலவு பண்ணேன் எல்லாத்தையும் என்ன கொடுத்தேங்கிறல்ல அதை பற்றிலாம் நம்ம பேசவே வேண்டாம் ஆனால் மக்களை சந்தித்து இன்றைக்கும் நான் இங்கேயே சுத்தி கொண்டு இங்கேயே இருக்கக்கூடிய இந்த நிலையில் நான் மாவட்ட செயலாளரை பற்றியோ பகுதி செயலாளர்களை பற்றியோ நீங்கள் இப்போ பகுதியை நாளாக பிரிச்சு பட்டம் பிரிச்சு எல்லாம் போட்டீங்க நியாயம் ஏன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு ஆனால் அண்ணனும் ஒரு மாவட்ட செயலாளர் தான் ஒரு பொறுப்பு போட்டால் அங்கே உள்ள தலைமை கழகத்திலே உள்ள நிர்வாகிகளை மரியாதை நிமித்தமாக பார்ப்பது என்பது ஒரு வழக்கம் ஆனால் வட்டச் செயலாளர் கோவிலந்திரா பார்த்தா பதவி போய்டுன்னு நினைக்கக்கூடிய ஒன்றை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும் உங்களிடம் நாங்கள் எதிர்பார்ப்பது அன்பான பாதுகாப்பு அன்பு அதை போல எங்களுக்கு வேறு எதுவுமே வேண்டாம் சீட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணுறது அண்ணன் தான் பொதுச் செயலாளர் தான் அது எனக்கு நல்லா தெளிவாக தெரியும் அதை பற்றி நான் சீட்டுக்காகவோ இல்லை எப்போ இருந்தாலும் வீட்டில் ஒரு மரியாதையும் அன்பையும் தான் எதிர்பார்ப்பார்கள் அந்த மரியாதையும் அன்பும் என்பதும் அவங்க பேரை போடக்கூடாது போஸ்டர் அவங்க பேரே வந்துடக்கூடாது இப்போ எத்தனை போஸ்டர் அன்னை வராங்கன்னு வச்சுருக்காங்க இந்த மண்டபத்தில் இந்த பகுதியில் ஆத்தோரம் உள்ள கு ஆத்தோரம் உள்ள இந்த பகுதியில் உங்களோட உங்கள கடுத்தளவு தண்ணியில் நின்று இந்த கோவிந்தராவை எப்படி மறக்க உங்களால் முடிந்தது பேர் போடாமல் இருக்க முடியுன்றது என்ன நிர்பந்தம் தம்பி ஹேமந்துக்கு உங்களுக்கு என்ன நிர்பந்தம் குப்பனுக்கு என்ன நிர்பந்தம் நீங்க தான் இங்க வட்ட செயலாளர் இதெல்லாம் எதற்காக கேட்கின்றேன் என்றால் அண்ணா நகரும் வெற்றி பெற வேண்டும் என்று